அனைவருக்கும் வணக்கம். பிரபஞ்சத்தில் ஒரு மூலையில் மட்டுமே உங்களால் முன்னேற்றத்தை ஏற்படுத்த முடியும், அது உங்கள் சுய முன்னேற்றம் மட்டுமே என்ற ஆல்டஸ் ஹக்ஸ்லி என்பவரின் பொன் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய வேலைவாய்ப்பு செய்தி பற்றி பார்ப்போம். இன்றைய வேலைவாய்ப்பு செய்தி, இரண்டு தனியார் பள்ளிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வேலைவாய்ப்பு, இதை பற்றி ஒவ்வொன்றாக பார்ப்போம். அதற்கு முன்னதாக நீங்கள் ஆசிரியர் மலர் சேனலுக்கு புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது சிபிஎஸ்சி மற்றும் மெட்ரிக் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர் வேலைவாய்ப்பு. இதில் முதலாவதாக பார்க்கக்கூடியது ஸ்ரீ தயானந்தபுரி இன்ஸ்டிடியூஷன், சிபிஎஸ்சி மற்றும் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல். இந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பை பற்றி பார்க்குறோம். இங்கே யூஜி பிஜி ரெண்டுக்குமே டீச்சர்ஸ் வாண்டட் கொடுத்துருக்காங்க. இப்போ முதலாவதாக யூஜி டீச்சர்ஸ் என்ன மேஜரில் வேக்கன்ட் இருக்குன்னு பார்ப்போம். யூஜியில் English, maths, Tamil, Hindi, computer science, social science இந்த வேக்கன்சி எல்லாமே அவைலபிளாக இருக்குன்னு இருக்காங்க. அடுத்த பாருங்கள், இதில் இந்த யூஜிக்குரிய கல்வி தகுதி உங்களுக்கு தெரியும், யூஜி ப்ளஸ் பிஎட். அந்தந்த மேஜருக்குரிய யூஜி முடிச்சிருக்கணும், ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்குரிய சம்பள விகிதமும் கொடுக்கல, எக்ஸ்பீரியன்ஸ் எதையும் கொடுக்கல, ஃப்ரெஷர்ஸு அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது பாருங்கள், பிஜி பிஜி போஸ்ட்டு எக்கனாமிக்ஸ், இதுக்கு முதுகலை பட்டதாசிரியர் காலி பணியிடம். இதுக்குரிய கல்வி தகுதி வந்து பிஜி, அதாவது எம்ஏ எக்கனாமிக்ஸ் ப்ளஸ் பிஎட் முடிச்சிருந்தா போதுமானது. அடுத்ததாக பாருங்கள், இந்த கல்வி நிறுவனத்தில் என்ன ஸ்பெஷல் கேட்டிருக்காங்கன்னா ஃப்ளூயன்சியாக இங்கிலீஷ் பேச தெரிஞ்சால் போதும். அதே மாதிரி நல்ல சேலரியும் தங்குறதுக்கு இடமும் இவங்க கொடுத்துட்றாங்க, அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த இன்ஸ்டிடியூஷனோட நேம் வந்து ஸ்ரீ தயானந்தபுரி இன்ஸ்டிடியூஷன்ஸ். இது எங்கே இருக்குன்னா பொள்ளாச்சி டு பல்லடம் மெயின் ரோட்டில் இருக்குது. தாசநாயக்கன் பாளையம், சூலூர் தாலுகா, கோயமுத்தூர் ஆறு நாலு ரெண்டு ரெண்டு ஜீரோ ரெண்டு. இதுதான் பின்கோடு நம்பர். இந்த அப்ளிகேஷனை நீங்கள் போட வேண்டிய மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, ரெண்டு மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபோன் கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க. மெயில் ஐடி பார்த்தீங்கன்னா S T M H S S at Gmail dot com ஒன்று, இன்னொன்று S D M P S fourteen at Gmail dot com ஒன்று, ரெண்டு இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி phone number nine double zero double three five eight four zero four ஒரு நம்பர், இன்னொரு number eight double six eight zero one two zero nine zero இந்த ஒரு நம்பர். இந்த இரண்டு நம்பர்லையும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கலாம். அடுத்து இரண்டாவதாக பார்க்கக்கூடிய நம்ம பள்ளி வந்து wisdom wealth wisdom wealth school. இந்த ஸ்கூல் வந்து ஐசிஎஸ்சி மற்றும் ஐஎஸ்சி சிலபஸில் நடக்குது. இந்த ஸ்கூலில் டீச்சர்ஸ் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது கிண்டர் கார்டன் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்தது பிரைமரி லெவல் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. கோஆர்டினேட்டர் கேட்டிருக்காங்க. ஹிந்தி ஃபெசிலிட்டேட்டரும் கேட்டிருக்காங்க. அப்புறம் அது போக சப்ஜெக்ட் டீச்சர்ஸ். அதாவது பிரைமரி லெவல்லாம் உங்களுக்கு தெரியும், கிண்டர் கார்டனுக்கு மாண்டிசோரி கல்வி தகுதி. அதே மாதிரி பிரைமரி லெவல் டீச்சர்ஸ்க்கு வந்து நீங்கள் teacher training plus U G B Ed முடிச்சிருந்துருக்கலாம், எதுனாலும் எடுத்துக்கிடுவாங்க அவங்க. அடுத்து கோஆர்டினேட்டருக்கு வந்து நீங்கள் பெரும்பாலும் எல்லா இடத்துலையும் பிஜி ப்ளஸ் பிஎட் கேட்டிருக்காங்க. எம்எட்டும் முடிச்சிருந்துருக்கலாம், விருப்பப்பட்டால் எடுத்துக்கிடுவாங்க. அடுத்து ஹிந்தி ஃபெசிலிட்டேட்டர் வந்து ஹிந்தி நீங்கள் பிஏ ஹிந்தி, எம்ஏ ஹிந்தி எது முடிச்சிருந்தாலும் அவங்க எடுத்துக்கிறாங்க. அடுத்து சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் எந்தெந்த சப்ஜெக்டில் வேக்கன்சி இருக்குன்னு பாருங்கள். English, maths, science and social science இதில் எல்லாமே சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் வேக்கன்சி இருக்குன்னு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஜியும் இருக்கலாம், பிஜியும் இருக்கலாம். ஆனால் இவங்க தனியாக பிரித்து கொடுக்கல. பிரைமரி லெவல் டீச்சர்ஸ்னு மட்டும் அதில் மேலே கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்குன்னா மொத்தம் நாலு சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க. English, maths, science, social science. இதில் நீங்கள் யூஜியும் இருக்கலாம், பிஜியும் இருக்கலாம், எடுத்துக்கிடுவாங்க. அதே மாதிரி இப்போ சை சோசியல் சயின்ஸுக்கு ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துட்டாங்க, ஹிஸ்ட்ரி தான் சொல்லிட்டாங்க. சோசியல் சயின்ஸுக்கு நீங்கள் பிஏ ஹிஸ்ட்ரி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி மேத்ஸ்க்கு காமனானதான், சயின்ஸு எல்லாம் காமனான. சயின்ஸில் வந்து எனி டிகிரி ஏதாவது ஒரு சயின்ஸு. ஒரு சிலர் சுவாலஜி, பாட்டனி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி வச்சுருப்பாங்க. ஆனால் இவங்க அதை பிரித்து கொடுக்கல, சயின்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. இல்லை நீங்கள் எது வேணாலும் நீங்கள் முடிச்சிருந்துருக்கலாம். அதே மாதிரி பாருங்கள், இங்கே ஆர்ட்ஸ் இன்ஸ்டியூஷனும் இருக்குது. ஆர்ட்ஸும் முக்கியத்துவம் தராங்களாம். ஆர்ட்ஸ் முடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா அடுத்தது எக்ஸ்ட்ரா ஒரு நாலேஜ் கேட்டிருக்காங்க. டிஜிட்டல் டிஜிட்டல் நாலேஜ் உங்களுக்கு இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. இங்கே எல்லாமே அட்வான்ஸ் நாலேஜாக தான் இருக்காங்க. அதாவது டிஜிட்டல் ஸ்மார்ட் ஸ்மார்ட் போர்டை வந்து ஹேண்டில் பண்ண தெரியுமா, அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுமா. அதாவது designing, editing and digital content, அதில் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ எல்லா ஸ்கூல்லையுமே பெரும்பாலும் வந்துருச்சு. அதில் ஐசிஎஸ், ஐ ஐஎஸ்சி சிலபஸில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லா ஸ்கூலுமே வந்து ஸ்மார்ட் போர்டில் தான் கிளாஸ் இருக்குது. அந்த ஸ்மார்ட் போர்டை நீங்கள் ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிருக்கணும், அவ்வளோதான். அதில் வந்து கண்டென்ட் எல்லாத்தையுமே நீங்களே கிரியேட் பண்ணி பாடம் நடத்த தெரிஞ்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸும் கேட்டிருக்காங்க. பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருந்தா ஸ்டாஃப் நர்ஸும் நீங்கள் இந்த ஸ்கூலுக்கு வாண்டட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ஸ்கூல் வந்து விஸ்டம் வெல்த் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் வந்து wisdom wealth international school விருதுநகர், விருதுநகரில் இருக்குது. அடுத்தது இந்த நம்ம போஸ்ட்டுக்கு எல்லாமே அப்ளை பண்ணுறது எப்படின்னா, சர்டிஃபிகேட்டை மெயிலில் நம்ம சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ரெண்டு மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஏதாவது நீங்கள் சந்தேகமாக இருந்தால் இந்த ஃபோன் நம்பரில் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த மெயில் ஐடி பாருங்கள், admin at wisdom wealth school dot in. இன்னொன்று principal W W I S V N R at Gmail dot com. இது ரெண்டு email I D. Phone number seven three nine seven triple six double one six. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இந்த ஸ்கூலோட டீட்டெயில்ஸோ அல்லது உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்குமோ அதை நீங்கள் சந்தேகங்களை ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஸ்கூல் வேக்கன்சிலையுமே ஒன்று சிபிஎஸ்சி ஸ்கூலு மெட்ரிக்கு, இன்னொரு ஸ்கூல் வந்து ஐசிஎஸ்சி அண்டு ஐஎஸ்சி சிலபஸ், ரெண்டுமே வேறு வேறான சிலபஸ்ஸு. அப்ளை பண்ணுங்கள். அடுத்ததாக வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க, உங்களுக்கு நான் பதிலளிக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கோயம்புத்தூர் மாவட்டத்துலேயும் நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான இது வேலைவாய்ப்பு செய்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல வேலை கிடைக்க வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.